நாம் மெயில் ஐடியை நிறைய வெப்சைட்டில் யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய ஆப்பில் யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய ஃபோனில் யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய ப்ரௌசிங் சென்டரில் கூட நம்மளோட மெயில் ஐடி யூஸ் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுற மெயில் ஐடி நம்ம பேங்க் account டோட லிங்க்கில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்சனல் பர்பஸ் கூட நம்ம அந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த மெயில் ஐடியை எந்தெந்த வெப்சைட்டில் யூஸ் பண்ணணும்னு நமக்கு மறந்துருக்கும், எந்தெந்த ஆப்பில் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது மறந்துடும். மேக்ஸிமம் அதோட பாஸ்வேர்டு நிறையவே மறந்துருக்கும். ஏன்னா அப்போதைய தேவைக்கு அப்பப்போ யூஸ் பண்ணியிருப்போம், அதெல்லாம் நமக்கு ஞாபகமே இருக்காது. அதெல்லாம் நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம எந்தெந்த வெப்சைட்டில் நம்ம இது வரைக்கும் நம்ம மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கோம், எந்தெந்த ஆப்பில் நம்ம மெயில் ஐடியை கொடுத்துருக்கோம், அதோட பாஸ்வேர்டு என்ன, அந்த வெப்சைட்டில் நம்ம மெயில் ஐடி இருக்கணுமா வேண்டாமா, அதுலேருந்து நம்ம ரிமூவ் ஆகிக்கலாமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். அதில் உள்ள பாஸ்வேர்டை நம்ம மாற்றிக்கலாம். நம்மளோட பாஸ்வேர்டு எவ்வளோ எவ்வளோ வீக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் காமிக்கும். நம்ம பாஸ்வேர்டு எந்தெந்த வெப்சைட்டில் வீக்காக இருக்குது, எத்தனை பாஸ்வேர்டு ஒன்று போல் அதாவது கம்பேரிசனில் ஒன்று போல் இருக்குது, எவ்வளோ வீக்காக இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம பார்க்க முடியும். அந்த பாஸ்வேர்டையும் மாற்ற முடியும். நமக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த ஆப்லேயோ இல்லை அந்த வெப்சைட்லேயோ இருந்து நம்மளோட மெயில் ஐடி நீக்கிக்கிடவே முடியும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்கு தான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? எல்லாருமே நம்ம Gmail யூஸ் பண்ணுவோம். ஆக மொத்தம் நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணாலே Gmail இல்லாமல் யூஸ் பண்ணவே முடியாது. ஓகேவா? ஒரு மெயில் ஐடி நம்ம கண்டிப்பாக வேணும். அப்படி யூஸ் பண்ணுற மெயில் ஐடி தான் நமக்கு முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஃபோனில் Gmail அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே மேலே ரைட் சைடு ஒரு கார்னரில் உங்களோட நேம் சிம்பிளோ இல்லை உங்களோட ஃபோட்டோவோ இருக்கும். அது உள்ளே போய்கிட்டு அதுக்கு அப்புறம் அதை கிளிக் பண்ணோடனே உங்களோட மெயில், நிறைய மெயில் ஐடி நீங்கள் லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மெயில் ஐடிலாம் காமிக்கும். உங்களுக்கு எந்த மெயில் ஐடி முக்கியமோ அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேனேஜ் your mail ID அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வரும். பர்சனல் இன்ஃபோ, செக்யூரிட்டி, டேட்டா அப்படிங்கிற நிறைய ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் செக்யூரிட்டியை கிளிக் பண்ணிக்கோங்க. செக்யூரிட்டியை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே போனீங்க அப்படின்னா மேனேஜ் your password அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்டை எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்டு, உங்களோட வெப்சைட்டில் என்னென்ன இருக்குது எல்லாமே எக்ஸ்போர்ட் ஃபைலாக வந்துடும். இது CSV file அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டில் வரும். இதை நீங்கள் ஆன்லைனில் CSV file to PDF பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மெயில் ஐடியில் எந்தெந்த பாஸ்வேர்டு வீக்காக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அது இல்லாமல் உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் பார்க்கவும் முடியும். அதாவது மேனேஜ் your password உள்ளே போகும்போதே உங்களோட எந்தெந்த சைட்டில் வீக்கான பாஸ்வேர்டு நீங்கள் என்ட்ரி பண்ணிருக்கீங்க, எந்தெந்த பாஸ்வேர்டு வீக்காக இருக்குது, எந்தெந்த பாஸ்வேர்டை உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டை களவாண்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் அதில் வரும். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த தகவலை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், இன்னமும் நான் தெளிவாகவே சொல்கிறேன். ஓகேவா? இது ஷார்ட்டாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறத இந்த வேகமான ஒரு வீடியோ. ஓகேவா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.